அஸ்வ கொடியை கொண்ட அசுரர்களின் குரு, மங்கள வாழ்வை அளிக்கக்கூடியவர். பாவங்களும் துக்கங்களும் காணாமல் போகும். பொன் பொருள்லாம் மழையென சேரும். கடன் தொல்லைகள் நீங்க, நீங்காத தத்திரம் எல்லாம் சொல்லாமல் உங்களை விட்டு போகும். நேத்திரன், பிருகு, பார்கவன், சுகி, போகி, மகிழன், வெள்ளி, கவி, அசுரகுரு, புகர், களத்திரக்காரகன், மலைக்கோள், இதெல்லாம் ஒருத்தருடைய பேர். இவரை தான் நீங்க அதிபதியாக கொண்டிருக்கீங்க. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு வணக்கங்க. இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த அருமை பெருமைகளுக்கு சொந்தக்காரர்களா இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டாலும் துலாம் ராசிகளுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? அந்த துலாபாரம் மாதிரி ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம்னு சொல்லிட்டு நிலையில்லாத வாழ்க்கை. ஆனா அவங்களுடைய அதிபதி ஒருத்தனுடைய ஜாதகத்தை நல்லா வலுவா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கீழே 1000 பேர் வேலை செய்யப்பாங்க. பெரிய மாளிகை, வண்டி வாகன வசதியோட, ஆபரண சேர்க்கையோட ஊரே மெச்சக்கூடிய வாழ்க்கை. இதோட 10 விதமான போகங்களுமே இவர் தான் அருளக்கூடியவர். ஓகேவா? ஒருத்தனுடைய ஜாதகத்துல இவருடைய தசை நல்லா இருக்கு அப்படின்னா, பூர்வ ஜென்ம புண்ணியமும் சேர்ந்துச்சுன்னா சொல்லவே முடியாத அதி அற்புதமான பலன்களை நீங்க அனுபவிக்க முடியும். தெருவில் நடந்து போகக்கூடியவங்க திடீர்னு அரசு வாகனத்துல உயர்ந்த பதவியில போறதுக்கான வாய்ப்பு இவரால தான் அமையும். தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும். இவன் கண்ணுல பட்டது எல்லாமே சுபமா மாறும். அதிர்ஷ்டங்களால சக வாழ்க்கையுமே வளங்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய பலமான கிரகம் தான் இந்த சுக்கிர பகவான். இவரை தான் நீங்க அதிபதியாக கொண்டிருக்கீங்க. கேட்கவே நல்லாதான் இருக்கு. ஆனா என்ன பிரயோஜனம்? இவர் எங்களுக்கு அதிபதியா இருந்தாலும் ஒரு பிரயோஜனமே இல்லையன்றது துலாம் ராசிகளுடைய ஒரு ஆதங்கம்னு வச்சுக்கலாம். இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப நான் உங்களுக்கு அதிபதியை பத்தி சொன்னதுமே நீங்க யோசிச்சிருப்பீங்க, கட்டாயம் இந்த ஆள் நமக்கு வந்து சாதகமா இல்லை, எப்படியாச்சும் இந்த ஆளை உஷார் பண்ணி நம்முடைய ஜாதகத்துல இவருடைய பலத்தை அதிகப்படுத்தி நம்ம நல்லா இருக்கணும்னு யோசிப்பீங்க இல்லையா? அதற்கான வழியை தான் நான் சொல்ல போறேன். சுக்கிர பகவானுக்கு உரிய கிழமைன்னு பார்த்தோம்னாக்கா வெள்ளிக்கிழமை. பொதுவே நம்ம எல்லாருமே வெள்ளிக்கிழமை கட்டாயம் ஏதாவது ஒரு தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்வோம். இதுல மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யறதுக்கும் சிறப்பான நாள் இல்லையா? மகாலட்சுமி தாயாரும் குபேர கடவுளும் நம்ம பூர்வ ஜென்ம கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலாபலங்களை கொடுக்கக்கூடியவர். அதை அனுபவிக்க செய்யக்கூடிய பொறுப்புங்கிறது உங்களுடைய அதிபதிக்கு தாங்க இருக்கு. சுக்கிர பகவான் தான் அதை பாத்துக்கிறார். ஸோ ஒருத்தங்க பணக்காரர்களா செல்வந்தர்களாக இருக்கிறதும் இவருடைய அருளாசினால மட்டும்தான் அது கட்டாயமா நிகழும். ஸோ வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில இவரை வழிபாடு செய்வதனால சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். இதோட ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பணம் வச்சிருப்பாங்க, நல்ல செல்வ செழிப்போட இருப்பாங்க. ஆனா அதை அனுபவிக்க முடியாத அளவுக்கு ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கும். அப்போ அவனுடைய ஜாதகத்தை சுக்கிர வந்து நீச்சத்துல இருக்காருன்னு அர்த்தம். இப்ப என்னதான் குபேர கடவுளும் மகாலட்சுமி தாயாரும் உங்க வீட்டுலயே குப்புற படுத்துக்கிட்டு இருந்தாலும், குத்த வச்சு உட்கார்ந்து இருந்தாலும், சொத்து சுகங்கள் எவ்வளவு இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு சுக்கிரனுடைய அனுகிரகம் தேவை இல்லையா? ஒருத்தவங்க சுக்கிர தசை இல்லைன்னா நீ என்னதான் இருந்தாலும் அந்த சொத்து அழியும்.
இப்ப என்னதாம்மா சொல்ல வர, டக்குன்னு சொல்ல அப்படின்னு யோசிப்பீங்க. அதோடைய முக்கியத்துவத்தை சொல்றதுக்காக நான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? ஸோ சுக்கிர பகவானா நீங்க வந்து வழிபாடு செய்யணும்னா வெள்ளிக்கிழமையில சுக்கிரனுடைய அருளை பெறுவதற்கு வீட்டுல வெள்ளி பொருட்களை பயன்படுத்துறது நலம் சேர்க்கும். ஏன்னா வெள்ளியில தான் சுக்கிர பகவான் வாசம் செய்யறார். ஸோ வெள்ளி பொருட்களை நீங்க பூஜைக்கு பயன்படுத்துமே சகல சௌபாகியங்களையும் உண்டாக்கும். இதோட சுக்கிர வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமையில காலை 6 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் சுக்கிர ஓரையை நீங்க பயன்படுத்தி அவருக்கு வழிபாடு செய்யலாம். அப்படி அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் சுக்கிர ஓரையில நீங்க இந்த வழிபாடு செய்யலாம். அதையும் தவற விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா இரவு நேர வழிபாடு. பொதுவா வந்துட்டு தெய்வங்களை வந்து ராத்திரி நேரத்துல வழிபாடு செய்யறதுங்கிறது நம்ம ஒரு 6 மணிக்கு மேல செய்வோம். ஆனா இரவு 8 to 9ங்கிறது அந்த சுக்கிர ஓரை, சுக்கிர பகவானுடைய வழிபாடுங்கிறது எந்த அளவுக்கு பெருசுன்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்யறது அதுவுமே அதீத நற்பலன்களை கொடுக்கும். ஸோ காலையில 6 முதல் 7 மணி வரலான முதல் சுக்கிர ஓரை சுக்கிர வழிபாடு செய்யறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். தவற விட பட்சத்துல மற்ற நேரங்களை நீங்க பயன்படுத்தலாம். ஸோ அந்த வழிபாடின் பொழுது ஓம் சுக்கிர பகவானை போற்றி போற்றி இந்த மந்திரத்தை நீங்க எளிமையா சொல்லி முடிக்கலாம். இதனால வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, சொத்து சேர்க்கிறது, பேரு புகழ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு வழி கொடுப்பார். புரியுதுங்களா? இதோட இந்த சுக்கிர பகவானுடைய காயத்ரி மந்திரம் உங்களால முடிஞ்சது சொல்ல முடியும் அப்படின்னா ஓம் அச்வத் வஜாய வித்மஹி தனுர் அஷ்டாய தீமஹி தன்னோ சுக்கிர பிரஜோதயாத். இதை நீங்க சொல்லி வழிபாடு செய்யலாம். முடியாதவங்க ஓம் சுக்கிர பகவானை போற்றி போற்றி, இவ்வளவுதாங்க. சிம்பிளா இவரை வழிபாடு செய்யறோம், இவருடைய பலத்தை அதிகப்படுத்துறோம். துலாம் ராசிக்காரர்களே வாழ்க்கையில நம்மளும் உச்சபட்ச சுக வாழ்க்கையை அனுபவிக்கலாம். சரிம்மா, இந்த பதிவு எதுக்கு அதை ஃபர்ஸ்ட் சொல்ல. இப்படி அதிபதியை பலப்படுத்திட்டீங்களா? அடுத்து நான் சொல்றேன். குருவால உங்களுக்கு ஒரு நல்ல காலங்க. இந்த வருஷத்துல எந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இல்லாட்டியும் பரவாயில்ல, ஏன் உங்களுடைய அதிபதி உங்களுக்கு கைவிட்டாலையும் பரவாயில்ல, நான் இருக்கேன்ற அளவுக்கு குரு உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுத்து வந்திருக்கார். சோ குருவால இனிதாங்க துலாம் ராசிகளுக்கு ஆட்டமே ஆரம்பமாக போகுது. தொட்டதெல்லாம் தங்கமாக மாறக்கூடிய காலகட்டம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சுபத்துவம் பொருந்திய கிரகம் இல்லையா? சோ இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்க போறார். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அடுத்த ஒரு வருஷத்துக்கு நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. ஸோ துலாம் ராசிகளுக்கு இந்த குரு பயிற்சி அந்த அருமையான காலகட்டமா இருக்க போகுது. துலாம் ராசியை குரு பார்க்கறதுனால சுப பலன்கள் கிடைக்க போகுது. 3, 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சனி பகவான் 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். 25 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றம் நிகழப்போகுது. இது அருமையான காலகட்டமா அமைஞ்சிருக்கு. மா எனக்கெல்லாம் இப்பதான் 5 வயசு, 10 வயசு, எனக்கு 15 வயசு, 18 வயசு இதெல்லாம் சொன்னா கூட சரிங்க. இந்த அமைப்புங்கிறது 25 வருஷத்துக்கு பின்னாடி இப்பதான் நிகழுதுங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
நல்ல எண்ணங்கள் வரும். ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள் நாட்டம் அதிகமாகும். இப்போ ஒரு சிலர் யோசிப்பீங்க, அப்ப என்ன எங்களுடைய எண்ணம்லாம் கெட்ட எண்ணமா, இப்பதான் எங்களுக்கு நல்ல எண்ணம் வருமான்னு கேட்காதீங்க. அப்படி கிடையாது. எதுவுமே செய்யறதுக்கு ஒரு தயக்கம், பதட்டம், பயம் இப்படி இருந்துச்சு, நடக்குமோ நடக்காத அந்த எதிர்மறை எண்ணங்கள் மாறுது. எதுவுமே முடியும், நேர்மறையா யோசிக்க ஆரம்பிப்பீங்க, பாசிட்டிவா திங்க் பண்ணுவீங்கிறத நான் சொல்றேன். அதே போல மேல் படிப்பு படிக்கக்கூடிய யோகம் அமையும். தொழில், வீடு, கோர்ட்டு கேஸ், வழக்குல இருந்த சிக்கல்கள் அனைத்துமே தீரப்போகுது. சிம்பிளா சொல்றேனே, பொற்காலமா இருக்க போகுது. இதோட கேதுவுக்கு நீங்க பரிகாரம் செய்யறது நல்லதுங்க. கேதுவை நீங்க வந்து சரி கட்டணும்னா சிம்பிள், விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சாலும் போதும். எப்பேற்பட்ட கிரக தோஷங்கள் இருந்தாலும் அது சரியாகிடும். கடுமையான வேலையை கூட எளிமையாக முடிக்கிறதுக்கு விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான் வழிகாட்டுவார். சிம்பிளா இருக்காரே, தெருவெல்லாம் இருக்காரே, இவரை வழிபாடு செஞ்சா எனக்கு மாற்றம் வருமாலாம் நினைச்சாதீங்க. அவர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது. அப்படி அவரை வந்து எங்கேயும் இருக்காருன்னு குறைவா எடை போட்டுறாதீங்க. அவரெல்லாம் சமாளிக்க முடியாத எத்தனையோ வரலாறுகள் இருக்கு, புரியுதுங்களா? அதுவும் எல்லாரும் பயப்படக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கே பயங்கரமான பாடம் கற்பித்து கொடுத்தவர் நம்முடைய விநாயகர் பெருமான் தான். அதை மனசுல வச்சுக்கோங்க. அதோட 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். திருமண தடைகள் நீங்கும். திருமணம் ஆகல, திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், ஆண்கள் பெண்கள் ரொம்ப வயசாயிடுச்சு, இல்ல வந்துட்டு மறுமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கு, அதுவும் தடைப்பட்டு போகுது, இப்படி சொல்லக்கூடியவங்க திருமண தடைகள் நீங்கும், திருமண காரியங்கள் கைகூடி வரும், திருமண யோகத்தினால வாழ்க்கை சிறப்பாமையும். குறிப்பா உங்க விரும்பிய வாழ்க்கை துணையே அமைவாங்க. அதே போல விவாகரத்துல இழுபறியாக இருந்தவங்க அந்த இழுபறி தன்மை நீங்கி விவாகரத்து கிடைக்கும். அலுவலகத்துல இருந்த அவ பெயர் மாறுது. அதாவது செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சிருப்பீங்க. இது நாள் வரைக்கும் கெட்ட பெயரை சுமந்துகிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த தண்டனையிலிருந்து விடுபடுறதுக்கும் உங்க மீது தப்பு இல்லைங்கிறத மத்தவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு அமையும். அதே போல குடும்பத்திலேயே உடன்பிறப்புகள் இருக்காங்க இல்லையா, சகோதர சகோதரிகள் பரம்பரை சொத்துக்காக கேஸ் கோர்ட்டுக்கு இழுத்துருப்பாங்க. அந்த சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகம். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றமான காலகட்டமா இருக்க போகுது. உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க, அது ரொம்ப நல்லது. துலாம் ராசிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும், இந்த பலன்களை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கணும். கடன் மேல கடன் வாங்கி கஷ்டப்பட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு வழி பிறக்கும், லாபம் வரக்கூடிய நேரம் இது. ஏன்னா லாப ஸ்தானத்துல கேது இருக்காரு, 5ஆம் இடத்துல ராகு இருக்காரு, 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, பாக்கியத்துல குரு இருக்காரு. அலுவலக ரீதியா சில சத்துருக்களுடைய தொந்தரவு பிரச்சனை இருந்திருக்கும், அது சரியாகிடும். அதே போல ராமேஸ்வரத்துல உள்ள பதஞ்சலி முனிவர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்புங்க. குடும்பத்தோட போயிட்டு வாங்க, அமோகமான பலன்கள் கிடைக்கும். அதே போல நெய் தானம் கொடுக்கறது நல்லது. இதுல துலாம் ராசிகளுக்கு ஜாக்பேட் யோகம் கிடைக்கும். நினைச்ச காரியங்கள் எல்லாமே நடத்தி முடிச்சக்கூடிய வாய்ப்பு அமையும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதுசா நீங்க எடுக்கக்கூடிய படிப்புகள்ல வெற்றி பெறுவீங்க. முதல் 4 மாதங்கள் அப்படிங்கிறது எந்த ஒரு தடங்களும் இருக்காது. அதே போல திடீர் பணவரவு இருக்கும். அதே போல அரசியல் துறையில இருந்தவங்களாம் அரசியலே வேணாம்ப்பா, விட்டு வெளியே போலாம்னு நினைப்பீங்க. ஆனா திரும்பவும் நீங்க அதுக்கே போற மாதிரி மேலிடத்துல இருந்து அழைப்பு வரும்.
இதோட மலைக்கோயில், கிராம கோயில், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போகக்கூடிய யோகம் அமையும். ஆன்மீகத்துல அதீத நாட்டம் இருக்குங்க. துலாம் ராசிக்காரங்க இந்த நேரத்துல எதோ கோயிலுக்கு போவீங்க, எதோ தெய்வங்கள்லாம் வழிபாடு செய்வீங்க. மன நிறைவோட இருப்பீங்க. அப்படியே தெய்வத்துக்கு பக்கமே இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அதுவே குடும்ப விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அறிமுகம் இல்லாத நபர்களை நம்பக்கூடாது. சோசியல் மீடியாவிலாம் பிரச்சனைகள் சிக்காம பார்த்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே அதிர்ஷ்ட காலமா தான் இருக்கு. இதை கரெக்டா பயன்படுத்தக்கூடிய வகையில தான் அது அதிர்ஷ்டமா இருக்கிறதும் இல்லை துரதிர்ஷ்டமா உங்களை கைவிட்டு போறதும் உங்க கையில தான். இதோட அஷ்டலட்சுமி வழிபாடு செய்யறதும் வெற்றியை கொடுக்கும். குரு உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, நல்ல பெயரை கொடுப்பார். சமுதாயத்துல அந்தஸ்து உயரும். உள்ளத்தை தூய்மைப்படுத்தி உங்களுக்கு நல்ல எண்ணங்களை கொடுப்பார். பெருமாள் கோயிலுக்கு சென்று தாயார் சன்னதியில வழிபாடு செய்யறது நல்லது. அதே போல கோயில்களை துலாபாரத்தை பார்த்து வழிபாடு செய்யறது நல்லதுங்க. எப்படின்னா, இந்த கோயில்கள்ல குழந்தைங்களுக்கு வந்து இடைக்கிடை காசு போடுறேன், இடைக்கிடைக்கு ஏதாவது நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வேண்டுவாங்க இல்லையா? அதற்காக வைத்திருக்கக்கூடிய அந்த துலாபாரத்தை துலாம் ராசியும் கட்டாயம் பார்த்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றம் வரும். எப்பவுமே துலாம் ராசிக்காரங்க நுண்ணறிவு பெற்றவங்க. பேச்சு சாதுரியம் அதிகமா இருக்கும். தன்னை தேடி வந்தவங்களுக்கு, தங்கிட்ட உதவின்னு வந்தவங்களுக்கு உதவி செய்யறதுல வள்ளல்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பல விஷயங்கள்ல ஒதுங்கி இருந்திருப்பீங்க. ஒரு மாதிரி இருட்டு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பீங்க. இனி வெளிச்சத்துக்கு வர போறீங்க. முதல் மரியாதை கிடைக்கும். வராத பணம் கைக்கு வரும். தந்தையார்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கசப்பு நீங்கும். தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். குடும்பத்துல பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேர போறீங்க. பணவரவு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகும். கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். இது வரைக்கும் வாடகை வீட்டுல இருந்தவங்க சொந்த வீட்டுல குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல உங்களுக்கு திருமண தடைகள் விலகுது. திருமண யோகமும் இருக்கிற மாதிரியே உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமண வாய்ப்பு அமையும். உங்களுக்கு அப்படின்னாவே திருமண வயதுல கூடிய துலாம் ராசி, அதே உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோன்னு சொன்னாக்கா திருமணம் ஆகி உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண வயது வந்திருக்கும் இல்லையா, கொஞ்சம் வயதானவர்கள், அவர்களுக்குன்னு சொல்றேன். அதே போல தள்ளி போன திருமணம் கைக்கூடி வரும். வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. கோர்ட்டு கேஸ் வழக்கு சாதகமா இருக்கும். சோர்வு நீங்குது, உற்சாகம் பிறக்கும். குறிப்பா ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு, மிகச்சிறப்பா இருக்கு. தோற்ற பொலிவு கூடும். தயக்கம் தடுமாற்றம் எல்லாமே நீங்க போகுது. கையில பணம் பொருளும். வருங்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு சேமிக்க தொடங்குவீங்க. குடும்பத்துல கலகலப்பான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேச போறீங்க. மூன்றாம் இடத்தை குரு பார்க்கலாம். சொத்து சேர்க்கை இருக்கு. எதிர்பார்த்த வகையில பணவரவு இருக்கு. பலருக்கு நகை ஆபரணங்கள் சேரும். செய்யக்கூடிய தொழில் இருந்த அந்த கஷ்ட நிலை மாறுது. ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறது. இந்த இடம் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு அமையக்கூடிய இடம். அது திருமணமாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பார்க்காத வைத்தியம் இல்லை, போகாத கோயில் குளம் இல்லை, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னா எங்கேயோ போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு பிள்ளை பேரு கிடைக்க ஆதாயம் இருக்கு. பிள்ளைகளால ஆதாயம் வந்து சேரும். பிள்ளைகளால பெருமை வந்து சேரும். அதே போல கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும். வாங்கி கடனை சுத்தமா அடைச்சிருவீங்க. எடுத்த காரியங்களை முதல் முயற்சியிலே வெற்றி கிடைக்கும். வண்டி வாகன வசதிகள் பெறுகிறது. குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவீங்க. இதோட உங்க குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவிக்கெல்லாம் நெருக்கம் இருக்கும். பணவரவு திருப்திகரமா இருக்கும். விவாதங்கள் குறையும். வழக்குகள் சாதகமாகும். புதுசா நகை வாங்குவீங்க. பிள்ளைகள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். உறவுக்காரங்க வீடு தேடி வருவாங்க. புதுசா வாகனம் வாங்குவீங்க.
இதோட பிள்ளைகள் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு சிறப்பா இருக்குங்க. பிள்ளைகள் வந்து வெளிநாட்டுக்கு, வெளி மாநிலங்களுக்கு வேலைக்காக அமுச்சு வைப்பீங்க. நல்ல வேலை கிடைக்கும், அரசாங்க வேலையே கிடைக்கும். அதே போல தாய் வழி உறவுகளால சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வந்து சேரும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி தைரியமா இருக்க போறீங்க. எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துலான்ற அளவுக்கு இருப்பீங்க. எப்பேற்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்காவே இருந்தாலும் அதுக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பெரிய பெரிய பதவிகள் பொறுப்புகள் உங்களை தேடி வரும். கை வலி, கால் வலி இதெல்லாம் விலக போகுது. ஆரோக்கியம் கூட போகுது. எல்லா விதங்களுமே வெற்றி. இதுதான் அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆடம்பர செலவுகளை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. உத்தியோகத்துல பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாகும். அதே போல வண்டி வாகனத்தை இயக்கிறப்ப கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே போல உங்களுக்கு போட்டிகள் எதிரியாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் உங்ககிட்ட போட்டி போடாம திகைச்சு தெறிக்க ஓடுவாங்க. அந்த அளவுக்கு உங்க கை ஓங்க போகுது. அனுபவசாலிகளாக எல்லாருக்கும் ஒரு சிம்ம சொப்பனமாக திகழ போறீங்க. வியாபாரத்துலாம் வந்து கொடி கட்டி பறக்க போறீங்க. உத்தியோகத்தெல்லாம் பதவி உயர்வுலாம் தேடி வரும். சக ஊழியர்கிட்ட நட்பு பாராட்டுவீங்க. மேல் அதிகாரிகள் உங்க திறமைக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. தலைமை இடத்துல உங்களுக்கான இடம் அப்படிங்கிறது உயர்ந்துகிட்டே போகும். கன்னித்துறையில் இருக்கிறவங்களுக்கு அயல் நாட்டுல இருந்து வாய்ப்புகள் தேடி வரும். சிலருக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும். அலுவலகத்துல நல்ல சந்தர்ப்பத்தை நழுவ விட்டுறாதீங்க. கலைஞரெல்லாம் பெரிய நிறுவனங்கள் வாய்ப்பு தேடி வரும். அரசு சார்பில் விருது வாங்கக்கூடிய அளவுக்குலாம் உயர்வை பார்க்க போறீங்க. ஒட்டு மொத்தமா இந்த குரு பெயர்ச்சிங்கிறது எல்லா வகையிலுமே துளாராசிகளுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் அள்ளி தருவதுதான் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நினைச்சிருக்க வியாழக்கிழமைகள் தோறும் குரு தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானையும் வழிபாடு செய்யணும். குறிப்பா நவக்கங்களை விற்றக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி அன்னைக்கு வந்து நீங்களும் மஞ்சள் நிற உடைகளை அணிவிச்சுக்கோங்க. அதே போல மஞ்சள் நிற பூக்களால குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து அப்புறம் மஞ்சள் நிற கொண்ட கடலை வந்துட்டு நெய்வேத்தியமா அவருக்கு வச்சு படைச்சிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. உங்களால முடிஞ்சதுனாக்க அந்த மஞ்சள் நிற கொண்ட கடலை இருக்குங்களா, அதோட வெல்லம் சேர்த்து பசுமாட்டுக்கு உணவளிக்க கோடான கோடி தேவர்களுக்கு உணவளித்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். எப்பேற்பட்ட பாவ கணக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருந்தாலும் சரி, அது சுத்தமா ஜீரோக்கு வந்துடும். நல்லா இருப்பீங்க. அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. எல்லா வகையிலுமே ஏற்றம் உண்டு, மாற்றம் உண்டு, முன்னேற்றம் உண்டு. நல்லா இருக்க போறீங்க. குருவால துலாம் ராசிக்கு துன்பங்கள் இல்லாத துள்ளி குதிக்கூடிய வாழ்க்கை கையில உண்டு. வாழ்த்துக்கள். வாய்ப்பு நழுவிட்டுறாதீங்க. திரும்பவும் சொல்றதுதான், முழிச்சுக்கோங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. நன்றிங்க.